எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். ஹனுமன் ஜெயந்திக்கு நம்ம முக்கியமாக செய்யக்கூடிய ரெண்டு நெய்வேத்தியங்கள் பார்த்திங்கன்னா, ஒன்று உளுந்த வடை, அடுத்தது பார்த்திங்கன்னா தயிர் சாதம். தயிர் சாதம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்ம வெண்ணெய் போல் செய்யணும், எத்தனை நேரம் ஆனாலும் உங்களுக்கு புளிக்காமல் இருக்கணும். நீங்கள் சாதாரணமாக வீட்டில் சாப்பிட்டாலும் சரி, ட்ராவலுக்கு எடுத்துன்னு போனாலும் சரி, நெய்வேத்தியம் செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம் செஞ்சு பாருங்கள். அடுத்து உளுந்து சேர்த்து வடமாலை. இந்த வடமாலைங்கிறது உடனே நம்ம ஊற வச்சு வடையாக தட்டி தீந்து போகிற மாதிரியும் வடமாலை செய்யலாம். இல்லைனா வடமாலை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் பிரசாதமாக கொடுக்குற மாதிரியும் வடை செய்யலாம். ரெண்டு விதமான வடை உளுந்து சேர்த்து வடையும் எப்படி செய்யலாம்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோடைய லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ரொம்ப நேரம் ஆனாலும் புளிக்காத சாப்பிட வெண்ணெய் போல் இருக்கிற இந்த தயிர் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயிர் சாதம் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் உள்ள டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். பச்சரிசி தான் எடுத்துக்கணும் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காகட்டும், பொதுவாகவே தயிர் சாதம் பண்ணுறதுக்கு பச்சரிசியில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு முறை நல்லா நான் அலம்பிட்டு டைரெக்டாக குக்கரில் வேக வைக்க போகிறேன். இந்த அரிசி எடுத்தாச்சு. எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளரால் மூணு டம்ளர் நான் தண்ணி விட்டுக்கிறேன். அது கப்பில் எடுத்தாலும் சரி, நீங்கள் டம்ளரில் உழக்கில் எதில் எடுத்தாலும் ஒரு பங்கு அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி. இந்த தண்ணி கூட காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லைன்னா பாக்கெட் பாலாக இருந்தாலும் ஒரு டம்ளர் நம்ம பாலும் இது கூடவே சேர்த்துக்கணும். இது கூட பால் சேர்த்தா பொங்கி வழியும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு குக்கர் மூடியும் போட்டுட்டு விசில் வெயிட்டு போட போகிறோம். மீடியம் ஃப்ளேமில், அதாவது ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேம் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். டைரெக்டாக வேக வைக்கிறப்ப நல்லா குழஞ்சி கொடுத்துருக்கோம் அரிசி. இப்போ வெயிட் வந்து கேஸ் ரிலீஸ் ஆனோடனே சூடாக இந்த சாதம் இருக்கிறப்பே கரண்டியாலேயோ மேஷராலேயோ நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அப்படியே வெண்ணெய் போல் இருக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க அந்த ஸ்பூனை முதல்ல எடுத்துடலாம். எடுத்துட்டு சாதம் சூடாக இருக்கிறப்ப நான் கரண்டியால் நல்லா மசிச்சு விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு பால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். திரும்பவும் இனிமேல் தண்ணி சேர்க்கக்கூடாது, பால் தான் சேர்க்கணும். பால் எப்படி இருக்கணும்னா ஓரளவுக்கு மிதமான சூட்லேயாவது இருக்கணும். நீங்கள் ஆறி வச்சுருந்த பால், சூடு ஆறின பால் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பால் எடுத்து சேர்த்துட்டிங்கன்னா அந்த அரிசி வெந்த அரிசி முழுக்க என்னாகும், அப்படியே முழிச்சுண்டா மாதிரி ஆகிடும். அதனால் மிதமான சூட்லையாவது பால் இருக்கணும். முதல்ல ஒரு கப்பு சேர்த்தேன், நல்லா கிளறி விட்டேன். அடுத்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பால் விடணும். இப்போ பாருங்கள், கடைசியாக பால் ஆடை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
வெண்ணெயோ பாலாடையோ சேர்க்குறப்ப ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு இந்த தயிர் சாதம் புளிக்காது, நல்லா க்ரீமியாக இருக்கும். இந்த பாலெல்லாம் போட்டு திரும்பவும் அடுப்பில் கிளறலாம் கூடாது. இந்த சாதம் சூடாக இருக்கப்பே நம்ம இதை கிளறிடணும். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் முக்கால் டீஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், இது கூட முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு நானும் உடச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லேசாக நம்ம இதை கிளறி விட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே அடுத்தது இதுக்கு வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம், இஞ்சி சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா நெய்வேத்தியம் பண்ணுறப்ப பச்சை மிளகா சேர்த்துக்காதீங்க. சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்றதுக்குன்னா தாராளமாக பச்சை மிளகா சேர்க்கலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை கிள்ளி போட்டிருக்கேன். நல்லா இதெல்லாம் பொரிஞ்சு விட்டோடனே உடனே நம்ம அதை தயிர் சாதத்தில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தயிர் சாதத்தில் சேர்த்துக்கிறேன். இன்னும் உப்பு தயிர் எதுவுமே சேர்க்கலை. இப்போ தாளிதத்தை சேர்த்ததுக்கப்புறம் அந்த தாளிதம் செஞ்ச அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியோ பாலோ அந்த இருக்கிற தாளிதம்லாம் சாதத்தில் சேர்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ தான் நான் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் டீஸ்பூன் உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்குறப்ப ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு தயிர் சாதம் புளிக்காமல் இருக்கும். நீங்கள் ட்ராவலுக்கு எடுத்துன்னு போனாலும் சரி, இல்லைனா ஒரு தயிர் சாதம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு ரொம்ப நேரத்துக்கு நீங்கள் நாலு பேருக்கு கொடுக்கணும், அது காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்குமே உங்களுக்கு அந்த தயிர் சாதம் இருக்குது அப்படின்னா இந்த சர்க்கரையை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, புளிக்காது. அதே சமயத்தில் தயிரும் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பால்லாம் சேர்த்து அந்த சாதம் நல்லா உங்களுக்கு மிதமான சூடு இருக்கணும். ரொம்ப சூடு இருக்கிறப்ப இந்த மாதிரி தயிர் சேர்த்துட்டிங்கன்னா சட்டுன்னு புளிச்சிடும். இப்போ நீங்கள் ட்ராவலுக்கு எடுத்துன்னு போகிறீங்கன்னா டப்பாவில் இந்த மிக்ஸை முழுக்க சேர்த்துட்டு மேலாக கெட்டி தயிர் ஒரு டீஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் டுவெல் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டா கூட இந்த தயிர் சாதம் கொஞ்சம் கூட புளிக்காது. அதனால் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காகட்டும், இல்லைனா இந்த மாதிரி ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த தயிரை எப்படி சேர்த்துக்கணுன்றத நீங்கள் டிப்ஸை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடைசியாக நான் கொஞ்சம் மாதுளம்பழ முத்துக்கள் போடுறேன். பச்சை திராட்சையை கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். இது போடணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நெய்வேத்தியம் செய்யறதுக்கு தயிர் சாதம் ரெடி. எந்த ஒரு பிரசாதமும் நெய்வேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வாழை இலையை அதை தாமிரத்தட்டோ பித்தளை தட்டோ வெள்ளி தட்டுலையோ வச்சு செய்யலாம். இலை கிடைக்கலனா கூட இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் யூஸ் பண்ணாமல் பித்தளை தாமிர வெள்ளி தட்டுகளில் அப்படியே டேரெக்டாக இந்த பிரசாதத்தை மாற்றி நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.